அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது நம்ம இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி உடைய ஆர்டி பிளான். ஸோ இது வந்து ரெண்டு வருஷம், நாலு வருஷம், ஆறு வருஷம் போட்டிருக்கு. ரைட் சைடில் வந்து ஒரு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம் போட்டிருக்கோம். ஸோ அதனால ஜஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஸோ இந்த ரெண்டு வருஷம் பிளானை நீங்கள் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு கிடைக்குது. ஒரு நாலு வருஷம் எடுத்தீங்க அப்படின்னா பதினொன்று கிடைக்கும், ஆறு வருஷம் எடுத்தீங்கன்னா பன்னெண்டு கிடைக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு வருஷத்துக்குமே பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஹாஃப் இயர்லி ஹியூமுலேட்டிவ் இன்ட்ரெஸ்டோட நம்ம சொசைட்டி வந்து உங்களுக்கு இந்த ஆர்டி பிளானை வழங்குது. உதாரணமாக மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபா வந்து நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் கட்டுறீங்க அப்படின்னா எவ்வளவு அப்படின்றத பாருங்க. ஸோ மாதம் ஐயாயிரம் ரூபா கட்டினோம்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. ஓகேங்களா? ஸோ இதை குவார்டர்லியாக கட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக கட்டுவீங்க, ஹாஃப் இயர்லியாக கட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக கட்டுவீங்க, இயர்லியாக கட்டினீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக கட்டுவீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட்டும் பொழுது உங்களுடைய அந்த மோடுன்னு சொல்லுவோம், பேமெண்ட் மோடு, அது டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் எடுக்கும் பொழுது அதற்குரிய டிஸ்கவுண்ட்டு நிறுவனம் சார்பில் வழங்கப்படும். இல்லை நான் மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் மட்டும் போடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், கட்டலாம். ஸோ இப்படி கட்டினீங்க, இப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கட்டுறீங்க, உங்களுக்கு ரெண்டு வருஷத்தை எவ்வளோ கிடைக்குன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐம்பதாயிரம் ரூபா வந்து அறுபது வயசுக்குள்ள உள்ளவங்க ஆர்டி பிளான் போட்டால் கிடைக்கும். இதே இது அறுபது வயசுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா கிடைக்குது. ஸோ இதே நாலு வருஷத்துல பாருங்க, ஒரு ஃபைவ் தௌசண்ட் போடுறீங்க அப்படின்னா மொத்தம் நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்க அப்படின்னா நாலு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம், உங்களுக்கு மூணு லட்சத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா என்ன செய்யுது, ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது. அதே மாதிரி கீழே ஒரு ஆறு வருஷத்துக்கு பாருங்க, மாதம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கட்டுறீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கட்டுறீங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது, அஞ்சு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு ரூபா கிடைக்குது. ஸோ இந்த அமௌண்ட், இந்த மெச்சூரிட்டி அமௌண்ட்டை சொல்லுவோமா, எந்த ஒரு நிறுவனத்திலையுமே மெச்சூரிட்டி அமௌண்ட் இவ்வளவு தானே உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அதாவது சொல்லுவாங்க, அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பார்வை அளவில் இருக்கலாம், இல்லை ஒரு பேச்சளவில் இருக்கலாம், இல்லை ஒரு பிடிஎஃப் அளவில் தான் இருக்கும். பாண்டா கொடுப்பாங்கன்னா கூட சொல்ல மாட்டாங்க. பட் நம்ம நிறுவனத்தை பொறுத்தளவு நீங்கள் பாலிசி போடுற அன்னைக்கு உங்கள் பாண்டுலேயே அடிச்சு இந்த டேட்டில் இன்னைக்கு டேட்டில் இந்த அமௌண்ட்டை மெச்சூரிட்டியை நீங்கள் வாங்கிக்கலாம்னு நம்ம பாண்டுலேயே கொடுத்துருவோம். ஸோ அதனால எந்த ஒரு ரிட்டர்ன்ஸும் நீங்கள் எடுத்தாலும் என்ன செய்யப்படும், நம்மளுடைய அரசு தரப்புல எவ்வளவு டிடிஎஸ் பிடிப்பாங்களோ அந்த அமௌண்ட்டை டிடிஎஸ்ஸாக பிடிச்சி உங்களுக்கு அமௌண்ட்டு உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். ஸோ நம்மகிட்ட இசிஎஸ் மோடும் இருக்குது. ஸோ அதனால தாராளமாக நீங்கள் என்ன செய்யலாம், நேரில் வந்து தான் ஆஃபீஸில் வந்து தான் கட்டணும் கிடையாது. E C S form one time split பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து அவங்க டெபிட் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ நீங்கள் எத்தனை வருஷம் எடுக்கலாம் அப்படின்னா அதிகபட்சம் ஏழு வருஷமும் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமும் எடுக்கலாம். இதில் சேர்றதுனால எந்த வித இழப்புமே கிடையாது. ஒருவேளை நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் ஸ்கீம் எடுத்திருக்கீங்க, ஒரு ஆறு மாதம் தான் கட்டியிருக்கீங்க, ஒரு போதாத காலம் என்னால் அதுக்கு தொடர்ந்து கட்ட முடியலை, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஆறு வருஷம் கட்டின அமௌண்ட் அப்படியே நிற்கும். ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஆறு வருஷம் அமௌண்ட்ல அந்த கமிஷன்ஸ் போக பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம். மற்ற நிறுவனங்கள் மாதிரி இதில் ஒரு வருஷம் கட்டணும், ரெண்டு வருஷம் கட்டணும், நம்ம யாரையுமே சொசைட்டி மெம்பர்ஸை வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ண மாட்டோம்.
முழுக்க முழுக்க சேமிப்பு திட்டம் வந்து மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அதனால மக்களுடைய பணம் எக்காரணத்தை கொண்டும் வீணடிக்காமல் அவர்கள் பணத்தை அவங்ககிட்டே நம்ம என்ன செஞ்சிருவோம், திருப்பி கொடுத்துருவோம். அதான் இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஸோ இந்த சொசைட்டியில் சேருவதற்கு முகவர்களும் மற்றும் வளர்ச்சி அதிகாரிகள் தேவைப்படுகிறது. ஸோ நீங்கள் மக்கள் தொடர்பு உள்ள வேலைகள் செய்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த திட்டத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. ஏன் அப்படின்னா இந்த திட்டம் வந்து நம்ம விளம்பரப்படுத்த முடியாது. எங்கேயுமே வந்து ஒரு டிவிலையோ பத்திரிகையிலையோ பேப்பர்லையோ விளம்பரப்படுத்த முடியாது. இதுல சேர்ந்திருக்கிற நபர்கள் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர சேர்ப்பாங்க. ஸோ யூடியூப் சேனல்ல மற்ற யாருமே இப்போ என்ன செய்ய மாட்டாங்க, இதுக்குன்னு ஒரு முயற்சி எடுத்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதுல சேர்ந்திருக்கிற மெம்பர்ஸ் மூலியமாக உங்களுக்கு ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ் வந்து ஜூம் மீட்டிங் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுல நீங்க உங்களுடைய கஸ்டமர்ஸை இணைச்சு இந்த விஷயங்களை தெரியப்படுத்தலாம். இல்ல இதுல சேர்ந்த நபர்களை உங்களுடைய நெய்பர்ஸ் கிட்டே நண்பர்கிட்டே கூட்டிட்டு போய் காமிச்சிங்க அப்படின்னா அவங்க இந்த திட்டத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள இந்த சொசைட்டில ஒரு மெம்பர் ஆக்கி இந்த ஸ்கீம்ஸ் அவங்களுக்கு கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்க என்ன செய்யலாம், உயர்த்தலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல சேமிப்பு திட்டம், வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் தகவலுக்கு நம்முடைய சேனல்ல இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.